இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பிச்சைக்கார பொண்ணு ஒரு ஆளையும் ஒரு பெண்ணையும் பைப்பை எடுத்து அடிக்க போயிட்டு அவங்கள ஏமாத்தி அவங்களோட காரை எடுத்துட்டு போறா. இவங்களும் அந்த கார் பின்னாடியே நடந்து ஓடுறாங்க. அந்த பிச்சைக்கார பொண்ணு ஒரு இடத்துல காரை நிப்பாட்டிட்டு கார் டிக்கிய ஓபன் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அவளால கார் டிக்கிய ஓபன் பண்ண முடியல. அப்போ பக்கத்துல போன் பேசிக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் இந்த பொண்ணு கிட்ட வந்து உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி நடந்துக்குன்னு கேக்குறாரு. அப்போ இந்த கார்காரர் வந்து தயவு செஞ்சு இந்த பைத்தியத்தை கூட்டிட்டு போங்க சார், இந்த பைத்தியம் எங்களை ஏமாத்திட்டு எங்களோட காரை எடுத்துட்டு வந்துட்டான்னு சொல்றாங்க. அப்போ இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு இந்த போலீஸ் கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்றா. உடனே போலீஸுக்கு சந்தேகம் வந்து உங்களோட கார் டிக்கிய ஓபன் பண்ணுங்கன்னு சொல்றாரு. கார்காரர் டிக்கில ஒண்ணுமே இல்ல சார் என்று சொல்கிறாரு. இப்ப நீங்க கார் டிக்கிய ஓபன் பண்றீங்களா இல்ல நான் ஓபன் பண்ணவா? நீங்க கார் டிக்கிய ஓபன் பண்ணாதான் நான் உங்களை இங்கே இருந்து போக விடுவேன் என்று போலீஸ்கார் சொல்கிறார். உடனே இந்த கார்காரரும் இந்த பொண்ணும் டாட் காரை எடுத்துட்டு ஓட பார்க்கறாங்க. அப்போ இந்த ஆளு தேவையில்லாம எங்க வழியில குறுக்க வராத, ஒழுங்கா ஓடிருன்னு சொல்றாரு. உடனே போலீஸ் நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, வெளிய வாடான்னு கைய புடிச்சு இழுத்து வெளியே தள்ளி விடுறாரு. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய டுவிஸ்டே நடக்குது. இதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இந்த கார்காரர் இந்த ஊரோட கலெக்டர் என்னோட ஃப்ரெண்டு தான், அவர்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன் பாருன்னு கலெக்டருக்கு கால் பண்ணி போலீஸ் கிட்ட கொடுக்கறாரு. இந்த போலீஸ்காரர் கலெக்டர் கிட்ட சார் இவங்க ஏதோ தப்பு பண்ணிருக்காங்க, கார் டிக்கிய ஓபன் பண்ண சொன்னா ஓபன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு. உடனே கலெக்டர் அவங்க அந்த மாதிரி ஆள் எல்லாம் கிடையாது, அவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், அவங்கள போக விடு என்று சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. ஆனா போலீஸ் இவங்க கிட்ட இருந்து சாவிய புடுங்க ட்ரை பண்றாரு. உடனே போன்ல பேசிக்கிட்டு இருந்த கலெக்டர் நேர்ல வந்து போலீஸ தள்ளிவிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் சொல்லியும் இவங்கள செக் பண்ணுவேன், நான் நினைச்சா இந்த நிமிஷமே கூட உன்னையே வேலையில இருந்து தூக்க முடியும், ஒழுங்கா இங்கிருந்து ஓடிருன்னு சொல்றாரு. அப்போ இந்த பிச்சைக்கார பொண்ணு கார் சாவிய புடுங்கி கார் டிக்கிய ஓபன் பண்ணிரா. இப்பதாங்க தெரிய வருது இந்த கார்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலெக்டரோட பொண்ணை கடத்திட்டு வந்திருக்காங்கன்னு. உடனே கலெக்டர் அந்த ஆளை ஓங்கி கன்னத்திலே அறைஞ்சிட்டு ஏன் என்னோட பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கீங்க, உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த ஆளு என்ன மன்னிச்சிடுங்க சார், என்னோட பையனுக்கு ஒரு கொடிய நோய் வந்திருக்கு, அந்த நோயை குணப்படுத்தணும்னா 50 லட்சம் பணம் வேணும், அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்க பொண்ணை கடத்தி உங்ககிட்ட இருந்து பிளாக்மெயில் பண்ணி காசை வாங்கலாம்னு நினைச்சேன்னு சொல்றாரு. கலெக்டர் அதுக்கு நேரடியா உங்க பிரச்சனைய என்கிட்ட சொல்லி பணம் கேட்டிருந்தால் நானே கொடுத்திருப்பனேன்னு சொல்லிட்டு அந்த கலெக்டர் இந்த போலீஸ்காரர் கிட்டையும் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த ரெண்டு பேரோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.